தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் முருகநகர வெற்றி விநாயகப் பெருமான் திருவருளால் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். அவன்தாள் பணிந்து இந்த செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதாவது வெற்றி விநாயகப் பெருமான் திருக்கோயிலிலே வருகிற தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தமிழ் முதல் தேதி என்று 14/4/2024 தேதி என்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரை அந்த மகா சிவனுக்காக வேண்டி தீப ஒளியாக திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. அதாவது சிவன் ராத்திரி அன்று பஞ்சமூலிகைகளாலான பிரம்மாண்டமான சிவனை பிரதிஷ்டை செய்த மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். அவனுக்காக ஒரு திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. அதாவது திருவிளக்கு பூஜையானது பாரம்பரிய முறைப்படி சித்தர்கள் வழிகாட்டின்படி நடைபெறும். அதாவது நீங்கள் வரும்போது குத்து விளக்கம் மருத்துவ வர வேண்டியதில்லை. கோயிலிலே எல்லாமே பாரம்பரிய முறைப்படி வாழைத்தண்டு அடிப்படையிலே மண் விளக்கை ஏற்றி, அகல் விளக்கை ஏற்றி, அதற்கு தகுந்த ஒரு பூஜைகள் செய்து உங்களுக்கு அந்த திருவிளக்கு பூஜை செய்யப்படும். அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு பலனை ஏற்படும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.